Senthil Balaji தான் சதி செய்து இத்தனை பேரை கொன்னாரு அப்படின்னு நான் ட்விட்டர்ல போடுறேன். உடனே அரசாங்கத்தை எடுத்து செஞ்சிருமா வேலை?
உங்களை கைது பண்ணுவாங்க, நீங்க அவதூறு பரப்புறீங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குல்ல, அங்கே கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்காம இந்த ரோடை கொடுக்குறீங்க? இந்த ரோட்ல ஆம்புலன்ஸ் போகும் தெரியும்ல, ஒரு சைட் போனால் ஒரு சைடு வராதுன்னு தெரியும்ல, கன்ஜஸ்டடான இடம் தெரியல. அந்த ரோடை போய் பார்த்தீங்களா? அந்த ரோடுக்கு லெஃப்ட் சைடில் நாலு அடிக்கு ஒரு ட்ரைனேஜ் மாதிரி, அதாவது தண்ணி போகிறதுக்கு ட்ரைனேஜ், சாம் வாட்டர் ட்ரைனேஜ் மாதிரி கட்டியிருக்கான். ஆறு அடிக்கு அடியில் இருக்குது. அதில் விழுந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க? இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல நீங்கள் கொடுக்கலாமா? ஏற்கனவே நாலு இடத்துல பார்த்துருக்கீங்களா?
கரெக்ட். ஒருவேளை அதிமுகவினர் ஒழுங்கா நடத்தினாங்களே, இவங்களும் ஒழுங்கா நடத்துவாங்கன்னு நினைச்சிருக்கலாம்.
அப்போ சார் இந்த ஐயாயிரம் பேர் கூட்டம் வந்துச்சு. காசு கொடுக்குற கூட்டம் அவ்வளோதான், எகிரிலாம் குதிக்க மாட்டான். இது தன்னெழுச்சியாக தலைவனை பார்க்க வர கூட்டம் அப்படிதான் இருப்பான்.
அதனால இப்படிதான் இப்படிதான் துன்றிக்கத்தனமா இருப்பாங்களா?
இருங்க இருங்க இருங்க, நான் கேட்கிறேன், உங்ககிட்ட என்ன தவறு இருக்குன்னு கேளுங்க. அவன் பார்க்கறதுக்கு ஏறி நிக்கிறான், அவ்வளவுதான். அதை தவிர்த்து வேற நீங்க என்ன சொல்ல முடியும்?
அது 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 தப்பு இல்லையா? அது ஆபத்து இல்லையா?
அது நீங்க இப்ப நான் ஒண்ணு சொன்னல, இப்ப நான் ஒண்ணு சொன்னல, இருங்க.
சரி, அப்புறம் ஏன் சரி அப்புறம் ஏன் விஜய் அறிவுறுத்துறாரு?
இப் ஏன் சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா?
அப்புறம் ஏன் விஜய் அதை அறிவுறுத்துறாரு? அவருக்கு தப்புன்னு தெரியுது இல்ல, யாரும் மரத்து மேல ஏறாதீங்க, இது பண்ணாதீங்க, குழந்தை தப்புன்னு தெரியுது இல்ல, அவருக்கு தப்புன்னு தெரியுது இல்ல, அது ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
சொல்ல சொல்றாரு. அதுதான் சார் காவல்துறை வேலை.
அது ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
காவல்துறை வேலை அதான் சார். நான் ரொம்ப சிம்பிள். தேட்டருக்காரன் துட்டை வாங்கி உள்ள விட்டுருவான் சார். அங்கே ஒரு ஒரு இடத்துல ஒரு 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 ஏ சர்டிஃபிகேட் போட்ட இடத்துல ஒரு போலீஸ்காரர் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? தேட்டரில் எதுக்கு நிற்கிறான்? ஆமாம் போங்க, குழந்தைய தூக்கிட்டு வரக்கூடாது, இதுதானே வேலை. இது எது சென்சார் போர்டு கொடுத்து செய்யுதுல்ல?
அப்படி காவல்துறை ஒருவேளை பண்ணியிருந்தா இதே காமேஷ் என்ன சொல்லுவார்னா, கூட்டம் சேர விடாம காவல்துறை எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறாங்கன்னு சொல்லி.
அப்போது அரியலூர் பார்த்தீங்களா, திருவாரூர் பார்த்தீங்களா? அந்த இடத்துல பேசும்போது நிறுத்திட்டாரு. தம்பி நீங்கள் கீழே இறங்குங்க, முதல்ல இறங்குங்க, நீங்கள் இறங்கினதுக்கு அப்புறம் தான் பேசினாரு விஜய் தான் தெரியும்ல.
நீங்க என் கூட வண்டியில வரல, வந்தீங்கன்னா வண்டி நகராதுப்பா, எல்லாம் முன்னாடி போங்கப்பான்னு சொல்ல வேண்டியதானே.
விஜய்ல எது எங்க
ஹைவேல ஐயாயிரம் பேரை கூட்டிட்டு வராரு நாமக்கல்ல இருந்து.
யாருக்கு நாங்க நிக்கலங்க. அது யாருமே தவெக தொண்டர்கள்ல வந்தவன் அத்தனை பேரும் கெட்ட பேரை உண்டாக்குறதுக்கும் இழு இழிவு பேரை உண்டாக்குறதுக்கும் செஞ்ச யாரோ ஒரு இது அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் அக்டோபர் பதினேழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எல்லாமே உள்ள ஒரு காரணங்கள் இருக்கு, புரியுதா சார்?
என்ன சார் விஜய் சொல்லியே கே விஜய் சொல்லியே கேட்க மாட்டாங்க சார்.
சார் ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள் சார்.
மரத்து மேல ஏ விஜய் சொல்லியே கேட்க மாட்டாங்க.
நான் இருங்க இருங்க சார், வரேன் சார் சார் வரேன் சார் வரேன் சார்.
குழந்தைய கூட்டு வராதனா கூட்டு வராங்க, மரத்துல ஏறாதனா ஏறுறாங்க.
மரத்துல கேட்பாங்க.
எஸ்ஓபி சொல்லிட்டா கேட்டுருவாங்களா சார்? எப்படி கேட்பாங்க?
ஏன்னா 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 அது ஸ்டாண்டர்ட் சார்.
எதுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க சார் அவங்க.
முதல்ல இருங்க, ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் வரும்போது இன்னைக்கு போட்டான்ல, இன்னைக்கு தெருக்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்ல, no state highways, no national highways, only காலி மனைகள் சொன்னாங்கல்ல. இங்கே மட்டும்தான் கூட்டம் கூடுற அளவுக்கு இருக்கணும், அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டணும், அந்த மாதிரி இடங்கள் சொல்லியிருக்காங்கல்ல. நீ தமிழக அரசே சொல்லுதுல, இது போல நடக்க, இது அன்னைக்கு பண்ண வேண்டியது தானே.
ஒரு கூட்டத்துக்கு கரெக்ட்.
அப்போ அப்போ இருங்க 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 இருங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி எஸ்ஓபி இல்லைன்றீங்களா?
ஆமா இல்ல பெருசா இல்ல, அப்ப ஏன் ரோட்ல கொடுக்குறீங்க சார்?
பேசிக்கான எஸ்ஓபி இருக்கு சார்.
ரொம்ப அவ்வளவுதான்.
ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான எஸ்ஓபி இருக்கு.
சரி, நாங்க கேட்டோம்ல, நாங்க கேட்டோம்ல, நாங்க கேட்டோம், இருங்க சார், நாங்க கேட்டோம், நாங்க கேட்டோம்ல, நாங்க கேட்டோம்ல, என்ன கேட்டோம் நாங்க?
மரத்து மேல ஏறலாம், டிரான்ஸ்பார்மர் மேல நிக்கலாம், எஸ்ஓபியில இருக்கா என்ன? அப்புறம் அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல. ம்
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குல்ல, அங்கே கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்காம இந்த ரோடை கொடுக்குறீங்க? இந்த ரோட்ல ஆம்புலன்ஸ் போகும் தெரியும்ல, ஒரு சைட் போனால் ஒரு சைடு வராதுன்னு தெரியும்ல, கன்ஜஸ்டடான இடம் தெரியல, அந்த ரோடை போய் பார்த்தீங்களா? அந்த ரோடுக்கு லெஃப்ட் சைடில் நாலு அடிக்கு ஒரு ட்ரைனேஜ் மாதிரி, அதாவது தண்ணி போகிறதுக்கு ட்ரைனேஜ், சாம் வாட்டர் ட்ரைனேஜ் மாதிரி கட்டியிருக்கான். ஆறு அடிக்கு அடியில் இருக்குது. அதில் விழுந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க? இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல நீங்கள் கொடுக்கலாமா? ஏற்கனவே நாலு இடத்துல பார்த்துருக்கீங்களா?
கரெக்ட். ஒருவேளை அதிமுகவினர் ஒழுங்கா நடத்தினாங்களே, இவங்களும் ஒழுங்கா நடத்துவாங்கன்னு நினைச்சிருக்கலாம்.
அப்போ சார் இந்த பேச்செல்லாம் கிடையவே கிடையாது. இங்க அதிமுக நடத்தினாங்க நடத்தலாம் இல்ல, ஓ அப்ப அவன் கரெக்டா பண்ணா இவன் பண்ணலன்னு பழிய பேல போடாதீங்க. உங்களோட டியூட்டி என்னவோ அதை நீங்க செய்யணும், உங்களோட டியூட்டி என்னவோ அதை செய்யணும் சார்.
உண்மைதான் சார் அது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட்டம் நடந்துச்சா இல்லையா?
ஆ பத்து நாள் முன்னாடி அதிமுக வந்துச்சு, பத்தாயிரம் பேர் வந்தான்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு.
பத்து நாள் முன்னாடி வந்துச்சு சார், பத்து நாள் முன்னாடி தான் வந்துச்சு.
ஆ ஆ
ஒரு போன வாரம் நடக்கும் போது ஐயாயிரம் பேர் கூட்டம் வந்துச்சு. காசு கொடுக்குற கூட்டம் அவ்வளவுதான், எகிரிலாம் குதிக்க மாட்டான். இது தன்னெழுச்சியாக தலைவனை பார்க்க வர கூட்டம், அப்படிதான் இருப்பான்.
அதனால இப்படிதான் இப்படிதான் துன்றிக்கத்தனமா இருப்பாங்களா?
இருங்க இருங்க இருங்க, நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்.
ஆ
இப்போ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மரத்து மேல யாரும் செத்துட்டான் உழுந்து செத்தது எங்க வந்துச்சு, எங்க நடந்துச்சு? அந்த இடத்துல கூட்டத்துல ஸ்டாம்பேட் ஆயிருந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சு. இந்த மாதிரி எவ்வளோ ஒரு கேள்வி சொல்லிட்டு இருக்கான். நீங்க ஏதோ மரத்து மேல நிக்கிறவன் இப்படி பண்றவன் இதனால தான் நடந்துச்சுன்னு சொல்றத முதல்ல வந்து சரி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ அனுப்புறேன் நான் ஒரு வீடியோ அனுப்புறேன் உங்களுக்கு.
இல்ல நீங்க ஏறுறது சரியா சார்? அது ஏறுறது சரியா சார்? டிரான்ஸ்ஃபார்மர் ஏறி நிக்கிறது சரியா சார்?
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் கிட்டத்தட்ட. இதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இளைஞர் அணி தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பொதுமேடையில் பேசும்போது, தம்பி அருமை உடன்பிறப்பே, தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க, மரத்து மேல நின்று கொடி ஆட்டாதீங்க, உங்களுக்கு வந்து அது தேவையில்லாதது, எனக்கு தெரியும் உங்களை போன்ற நம் கழக தோழர்கள் எங்க வேணாலும் எந்த உச்சிக்கு வேணாலும் போயிட்டு நம் கழகத்தை தூக்கி நிலைநாட்டுவார்கள் என்று. அந்த மேல நிற்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு ஒரு பரமான ஒரு கரகோஷத்தை கொடுங்க அப்படின்னு ஸ்டேஜில் சொன்னவர் அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இப்ப இப்ப என்ன, இப்ப பக்குவப்பட்டு எல்லாம் நார்மல் ஆயிட்டீங்க. அப்ப எங்களுக்கு ஒரு மோசம் எனக்கு புரியவே இல்லை. எங்களை எப்ப பாரு கேவலமா பாக்குறீங்க சார். ரெண்டு மாநாடு அஞ்சு பரப்புரைக்கு மேல பண்ணியிருக்கான், லட்ச பேர் வந்திருக்கான். ஒரு இடத்துல கூட ஒரு தப்பான ஒரு பொம் பெண்கள் கிட்ட நடந்துக்கிறது இல்லை. இளைஞர்களை பத்தி கேவலமா பேசாதீங்க ஃபர்ஸ்ட். அவன் ஒன்றும் புச்ச பிச்சைக்காரன் கிடையாது. நாற்பதாயிரம் மாசம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிற ஒரு இன்ஜினியர். அவனுக்கு வேலை இல்லைனாலும் அன்னைக்கு ஒரு நாள் அவன் என்ன பண்றான், இன்னைக்கு எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கான் அப்படின்னா, அவன் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓலா ஓட்டி குடும்பத்தையும் தனியும் காப்பாத்துறான். இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றவன் இன்னைக்கு முப்பது வயசுக்கு அஞ்சு வருஷம் தள்ளி போடுறான். ஏன்டா தள்ளி போடுறான் அப்படின்னா, எனக்கு வரப்போற மனைவியை நான் பர்டிகுலர் நல்லா காப்பாற்றணும், நல்லா பாத்துக்கணுன்ற அந்த எண்ணத்தோட இருக்கான். தன் தங்கையை படிக்க வைக்கிறான், தன் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான், தான் ரிட்டையர் ஆன அவங்க அப்பாவை பாதுகாத்துக்கிறான். இத்தனையும் பண்றவன் சார். அன்னைக்கு ஒரு நாள் அவன் தலைவனுக்கு திருவிழாவா கொண்டாடுறான். அதை தப்புன்னு நீங்க எடுக்காதீங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இதுக்கும் இதுக்கும் இந்த நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். இந்த சாதி சங்கங்களுக்கான விஷயங்களை பண்றதுல வண்டி மேல ஏறிட்டு தொங்கி இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை, அதே தான் இருக்காங்க.
அங்க இருக்கிற வித்தியாசமே இங்க, அதை நீங்க அவங்கள போய் கேளுங்க.
ம் ம்
எங்க வித்தியாசத்தை நாங்க அப்படி பண்ணல, எங்க கிட்ட என்ன தவறு இருக்குன்னு கேளுங்க. அவன் பார்க்கறதுக்கு ஏறி நிக்கிறான், அவ்வளவுதான். அதை தவிர்த்து வேற நீங்க என்ன சொல்ல முடியும்?
ம் அது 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 தப்பு இல்லையா? அது ஆபத்து இல்லையா?
அது நீங்க இப்ப நான் ஒண்ணு சொன்னல, இப்ப நான் ஒண்ணு சொன்னல, இருங்க.
சரி, அப்புறம் ஏன் சரி அப்புறம் ஏன் விஜய் அறிவுறுத்துறாரு? அப்புறம் ஏன் விஜய் அதை அறிவுறுத்துறாரு? அவருக்கு தப்புன்னு தெரியுது இல்லை, யாரும் மரத்து மேல ஏறாதீங்க, இது பண்ணாதீங்க, குழந்தை தப்புன்னு தெரியுது இல்ல, அவருக்கு தப்புன்னு தெரியுது இல்ல, அது ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
ஏன் சொன்னார் சொன்னாரா இல்லையா? சொல்ல சொல்றாரு. அதுதான் சார் காவல்துறை வேலை.
அது ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
காவல்துறை வேலை அதான் சார். நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். நீங்க சொன்னீங்களா பன்னெண்டு மணிக்கே சொன்னாங்க, முதல் நாள் ஒரு ஒரு பரப்புரைக்கு முன்னாடியும் பெண்கள் வராதீர்கள், குழந்தைகளை கொண்டு வராதீர்கள், வயதானவர்கள் எல்லாமே உங்க புசியானு சொல்றாரு, எங்க போனார் சொன்னார்ல. அப்ப காவல்துறையோட வேலை என்ன? என்ன பண்ணோம் காவல்துறை? ஏமா கிளம்புங்க, நிக்காதீங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு ஒரு பத்து பேரை துரத்தி விட்டானா ஆட்டோமேட்டிக்காக கூட கலைஞ்சிருக்குமா? இந்த பிரச்சனை இருக்காதா? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே சார். தேட்டரில் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறான், பதினெட்டு வயசு மேலே வரணுன்ட்டு. தேட்டருக்காரன் துட்டை வாங்கி உள்ள விட்டுருவான் சார். அங்கே ஒரு ஒரு இடத்துல ஒரு கா ஒரு ஒரு ஏ சர்டிஃபிகேட் போட்ட இடத்துல ஒரு போலீஸ்காரன் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? தேட்டரில் எதுக்கு நிற்கிறான்? ஆமா போங்க, குழந்தைய தூக்கிட்டு வரக்கூடாது. இதுதானே வேலை. இது எது சென்சார் போர்டு கொடுத்த செய்யுதுல?
இது அப்படியே காவல்துறை ஒருவேளை பண்ணியிருந்தா இதே காமேஷ் என்ன சொல்லுவார்னா, கூட்டம் சேர விடாம காவல்துறை எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறாங்கன்னு சொல்லி.
அப்போ நீங்க கொடுத்த பர்மிஷனுக்கு செஞ்சிருக்கோம், நாங்களே தான் சொல்றோம். எந்த கட்சியாவது கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்லி பாத்திருக்கீங்களா? இப்ப இல்ல, மாநாட்டில இருந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, பெண்கள் பெண்கள்
ஏன்னா பயமா இருக்கு அவருக்கு. நீங்க பண்றதை பார்த்து அவர் பயப்படுறாரு விஜய். ஏன் அது மேல ஏறுறீங்க, வண்டி மேல ஏறுறீங்கன்னு அவர் பயப்படுறாரு.
உன் பேச நீங்க ஏதாவது சொன்னீங்களான்னு கேக்குறீங்க. இப்பதான் நீ தான் கேட்டீங்க ஏதாவது சொன்னீங்களான்னு.
ஆ
சொல்லியிருக்காரு, நான் விஷயத்தை எடுத்து வைக்கிறேன்.
ம்
ஆனா உடனே பயப்படுறாருன்றீங்க. எனக்கு புரியவே இல்லை.
ம்
அவர் பயப்படல, அது அக்கறை. அக்கறைக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்
அக்கறை என்ன தெரியுமா? தயவு செய்து பெண்கள், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் வராதீங்கன்னு இந்த மாதிரி ஏதாவது அரசியல் கட்சி தலைவர் சொல்லியிருக்காரா?
எல்லா சொல்லுவாங்க, எல்லா கட்சியும் ஸ்டாண்டிங் ஆபரேஷன்லயும் இருக்குது, யாரும் வராதீங்க, குழந்தைங்க வராதீங்கன்னு எல்லாரும் சொல்லுவோம்.
யார் சொன்னாங்க? எடுத்துக்காட்டுங்க, எடுத்துக்காட்டுங்க. சொன்னவனை எடுத்துக்காட்டுங்க சார், எடுத்து காட்டுங்க சார்.
அது சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். ஏன்னா அந்த கூட்டம்லாம் கட்டுக்கோப்பா நடக்கும் சார். அதனால அது சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எதை கூட்டம்? துட்டு கொடுத்து வர கூட்டம் அவ்வளவுதான் சார் இருக்கும்.
இங்க அப்படிலாம் இங்க அப்படி நடக்காது, அதனால அவங்க அப்படி சொல்றாங்க.
துட்டு கொடுத்து கூட்டம் வர அவ்வளவுதான் சார் இருக்கும். கொடுக்குற இரநூறுவாய்க்கு நான் இவ்வளவுதான் கூவேன், இரநூறுவாய்க்கு நான் இவ்வளவுதான் கூவேன் அப்படின்னு சொல்லுவான்.
அது ஒரு விமர்சனம் சார். அது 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 ஆண்டாண்டு காலமா கட்சிகள் மேல வைக்கிறது சார்.
இரநூறுவாய்க்கு கூவுறான், இவ்வளவுதான் கூவான்.
ம் ம்
புரியுதா? இப்போ நான் உங்களுக்கு இதே சொல்லி வச்சேன்ல, இதே ஒரு நான் ஒரு காணொலி எடுத்து போட்டு சொல்றேன், காமிக்கிறேன்னு சொல்றேன்ல, யாரு நம்ம மு க ஸ்டாலின் இருபது வருஷம் முன்னாடி சொன்னார்னு, அதுக்கு நீங்க எந்த பதிலும் சொல்ல. இப்போ அப்ப இப்போ இப்பெல்லாம் நல்லா ஆயிட்டாங்க. அதாவது என்னன்னா, இது வந்து தற்கொலை கூட்டமா உங்களுக்கு வந்து மரத்து மேலேயோ இது மேலே நின்னது, ஓகே ஃபைன். ஒரு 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 அவன் பார்த்த ஒரு உணர்ச்சி வசத்துல நிக்கிறான், இருக்கட்டும். அதை நான் வந்து மிகைப்படுத்தலையோ இல்லை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணலையோ இல்லை, அது யார் என்கரேஜ் பண்ணா?
இல்ல சார், அதை அதை என்கரேஜ் பண்றீங்க சார். அதை அதை தவெக என்கரேஜ் பண்றீங்க சார்.
அரியலூர் பார்த்தீங்களா?
அதை
அரியலூர் பார்த்தீங்களா? திருவாரூர் பார்த்தீங்களா? அந்த இடத்துல பேசும்போது நிறுத்திட்டாரு. தம்பி நீங்க கீழே இறங்குங்க, முதல்ல இறங்குங்க, நீங்க இறங்குனதுக்கு அப்புறம் தான் பேசினாரு விஜய்னா.
நீங்க என் கூட வண்டியில வரல, வந்தீங்கன்னா வண்டி நகராதுப்பா, எல்லாம் முன்னாடி போங்கப்பான்னு சொல்ல வேண்டியதானே.
தெரியும்ல விஜய் எது எங்க எப்போ எப்படி
ஹைவேல ஐயாயிரம் பேரை கூட்டிட்டு வராரு நாமக்கல்ல இருந்து.
யார் பாத்தீங்களா நீங்க வீடியோ?
பார்த்தோம் சார், பார்த்ததுனாலதான் கேட்கிறோம்.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? வராத போன் தான் சொன்னாரு, வராத போன் தான் சொல்றாரு, பக்கத்துல வராது.
நீதிமன்றத்துல அந்த வீடியோ சப்மிட் பண்ணாங்க. அது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்றது சார்.
அப்ப என்ன பண்ணுன்றீங்க இப்போ?
வண்டியை நிப்பாட்டிட்டு பின்னாடி போங்க, அதே மேல போய் யாரும் வராதீங்க, கீழே விழுகாதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே சார்.
அது லா முதல்ல ஒரு முதல்ல அவர் மேலே போக முடியாது.
அவர் மேல அக்கறை இருக்குல்ல ரசிகர்கள் மேல.
இங்க பிரச்சனையே என்ன தெரியுமா? ரோட் ஷோ பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
சூப்பர். நான் என்ன சொல்றேன், மிரரை இறக்கியே சொல்லுங்க, மிரரை இறக்கியே சொல்லுங்க.
ரோட் ஷோவே பண்ணக்கூடாதுன்னு சொன்னது இந்த சொல்லியாச்சே, சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்ப அவர் சொன்ன தொண்டர்கள் பேச்ச கேட்க, தொண்டர்கள் அவர் பேச்ச கேட்க மாட்டாங்களா?
அப்போ சார், அப்போ நான் சொல்றேன் சார், அது வந்தது. இப்போ நீங்க மரத்து மேல நீங்க இவ்வளவு பேசுறீங்களா, மரத்து மேல நின்று தாவே காட்கள் இல்லை சார், கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு காசு கொடுத்து நிக்க வச்சிருக்கான் சார். இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க. இல்ல உங்ககிட்ட அப்படிதான் இனிமே பேசணும். நான் என்ன சொன்னாலும் நீங்க இப்படி தான் பேசுவீங்கன்னா, நின்னது தமிழக வெற்றி கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் எப்படியாவது கெட்ட பேரை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு எப்படியாவது கெட்ட பேர் உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முறையும் விஜயனா போற இடத்துலையும் தவெக போற இடத்துலையும் செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசை கொடுத்து கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு யாரையோ ஒருத்தரை மரம் மரத்து மேல நிக்கிற எங்க பசங்க நிக்கல, எங்க வருஷம் நிக்கல, அவ்வளவுதான்.
இல்ல, இது ஒண்ணும் புதுசு இல்ல சார். இது ஒண்ணும் புதுசு இல்ல சார். கான்ஸ்பிரசி கட்டுறதுல ஒண்ணும் தாவேக்காவுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே சார்.
நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
ம் இல்ல, இந்த சதி கோட்பாட்டுக்குள்ள எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்றது தவெகவுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே.
நின்னது தாவேகாவின் இல்ல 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 நான் தான் சொல்றேன்ல, நான் இவ்வளவு தூரம் சொல்லும் போது திருப்பி திருப்பி நீங்க சொன்னீங்கன்னா, திருப்பி திருப்பி நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நான் இப்படி தான் சொல்லுவேன்.
அதே மாதிரி நூறு சதி நூறு சதி சொல்றீங்க, அதுல இதே ஒரு சதின்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ம் ம்
ஆமா, நாங்க நிக்கலங்க, அது யாருமே தவெக தொண்டர்கள் இல்ல, வந்தவன் அத்தனை பேரும் கெட்ட பேரை உண்டாக்குறதுக்கும் இழு இழிவு பேரை உண்டாக்குறதுக்கும் செஞ்ச யாரோ ஒரு இது அப்படிதான் நான் சொல்லுவேன். அதுதான் கரெக்ட்.
இப்ப இப்ப நிறைவா வந்து இந்த ஆர்டர் வந்து ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் அப்படின்னா திமுக தரப்புலையும் எம்பி வில்சன் அதுவும் சொல்றாரு.
ஆமா,
பிளஸ் இப்ப இருக்கிற பிரைமா ஃபசில தான் இந்த ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர ரெண்டு போலியான மனுக்கள் இருக்கு, அது சேம் டைம் இன்னும் அப்பீல் போக வேண்டியது இருக்கு. ஃபைனல் ஆர்டர் வரும்போது மேபி இந்த தீர்ப்பே கூட மாறலாம்ன்ற ஒரு பார்வை சொல்றாங்க. இடைக்கால உத்தரவுக்கே இவ்வளவு கொண்டாட்டம் தேவையா அப்படிங்கிற சில பார்வைகளை முன்வைக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நேர்காணல் முடிச்சுக்கலாம்.
யாருமே கொண்டாடல.
ம்
ஃபர்ஸ்ட் இடைக்கால உத்தரவுக்கு யாரும் கொண்டாடல. அவர் ஒரே ஒரு ட்வீட்டு தான் போட்டார், நீதி வெல்லும்னு.
ம் ம்
அது மட்டும்தான் ஃபுல்லா.
சார், இடைக்கால உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எல்லாம் பத்திரிகை சந்திக்க வந்திருக்கீங்க தாவேகாவினர்.
யார் கொண்டாடினா சொல்லுங்க. இருங்க இருங்க பிரதர், இருங்க பிரதர். சார் அது பதினாறு நாள் முடிஞ்சு, பதினாறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளில, பதினாறு நாள் முடிஞ்சதுக்கு சார் என் வீட்டில் ஏழு விழுந்திருக்கு சார்.
அது ஒரு காரணம் சார். என்ன சார் நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்களா, இது நடத்துறீங்களா சார்? இது இது ஒரு அரசியல் கட்சியா என்னது இது
என்ன ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் பிரதர். பதினாலு நாள் காரியத்தை முடிச்சிட்டு அந்த படையல் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியில வரணும்னு துக்கம் காரியமே அவ்வளவுதான் கணக்கு. அதுக்காக ஒரு வருஷம் கழிச்சு திதி நடக்குன்றதுக்காக உட்கார மாட்டாங்க சார்.
சார்? முப்பது நாள் காரியெல்லாம் பண்ணுவாங்க சார். நீங்க ஊர் சைடு போய் பாருங்க சார்.
மாசா மாசம் பண்றவங்க இருக்காங்க, மாசம் மாசம் சார்.
ஆமா சார், அப்ப அதுக்கெல்லாம் இது பண்ணுவீங்களா என்ன? அதனால எதுக்கு இந்த மாதிரி பேச்சுன்ற?
லாஜிக்கா பேச முடிஞ்சிச்சு. என் வீட்டுல துக்க காரியம் நடந்திருக்குது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு தெரியும்ல. நாங்க இங்க அரசியல் பண்ண விரும்பல. எல்லாரும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வந்து பார்த்தாங்க, மலர வச்சாங்க, தன்னோட துயரத்தையும் தன்னோட இதையும் இரங்கலையும் தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான் நம்ம பண்ண முடியும். இப்ப என் நண்பனே இருக்கானாலும் நான் என்ன பண்ணுவேன், அவன் வீட்டுல ஒரு துயரம் இருந்துச்சுன்னா நான் போயிட்டு மலர் வச்சுட்டு நண்பா அப்படின்னு ஒரு கில்ட்டியில நம்ம கில்ட்டியில ஐ மீன் ஒரு துயரத்துல பேசிட்டு வந்துருவோம். அதுவே என் வீட்டில் வந்துச்சுனாலும் அவன் அவன் தான் பதினாறு நாள் அந்த துயரத்துல இருப்பான். அந்த மாதிரி தான் நாங்க பார்த்தோம். அது எங்க குடும்பமாக பார்த்தோம். எங்க குடும்பத்துக்கு பதினாறு நாள் நடக்குதுன்ற போது
இல்லை சார், உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படி இப்படின்னு நீங்க நீதி விசாரிக்கட்டும்.
யாருக்கு சம்மந்தம் இல்லை
விஜய் இதுக்கு எங்க கூட்டத்துக்கே வராத மாதிரி முதல்ல பேசிட்டு இருந்தீங்க, இப்ப எங்க வீட்டுல சாவு நடந்திருக்குங்கிறீங்க.
சார். என்னத்தை பேசி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ம்
நான் சொல்றது லா பிரகாரம், நீங்க கேட்டது நான் லா பிரகாரம் சொல்றேன்.
ம் ம் ம்
இது பர்சனல் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து அவங்க வீடுன்றது அப்ப எதுக்கு தத்தெடுக்கிறான்?
ம் அதை தான் கேட்கறேன்.
முடிஞ்சிச்சு, இருபது வருஷம் ஆகுது.
எல்லாமே சந்தேகம் தான், எல்லாமே கான்ஸ்பரசிக்குள்ள தான் வைக்க வேண்டியதா இருக்கு.
அப் அதான் அப்போ அப்போ நீங்க எல்லாமே சந்தேகத்தோட பாத்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ம் நீங்க தான் சார் சதி கோட்பாட்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்றீங்க.
எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்ல. ஒரு ஒரு இறந்த வீட்டுல அடுத்த இருபது வருஷத்துக்கு அவங்க தத்தெடுக்கிறோம், அவங்க வேலை வாய்ப்பு உண்டாக்குறோம், அந்த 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 குழந்தைக்கு படிப்பு கொடுக்குறோம், மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்ல சார், இதெல்லாம் இப்படி எல்லாம் அரசு சூப்பர் சார், பண்ணுங்க சார். நீங்க தான் சார் பண்ணணும், நீங்க தான் பண்ணணும், நீங்க தான் பண்ணணும்.
இது எல்லாமே எங்களோட.
ஏன்னா உங்க கூட்டத்துக்கு வந்து தான் உயிர் போயிருக்கு, நீங்க தான் பண்ண.
அதை தான் சொல்ல வரேன், அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பெருமை இல்லை. நான் என்ன கேட்கறேன், ம்
இல்ல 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 இப்ப ரொம்ப சிம்பிள் என்னன்னா, இந்த மாதிரி துயர சம்பவத்தை எல்லாத்துக்கும் செய்ய முடியும்ன்றோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, செத்தவன் முப்ப நாற்பத்தோரு பேரையும் நான் தான் பண்ணேன்னு எடுத்துக்கோன்னு நீங்க சொல்றீங்க. இது எங்க இருந்து வரும் தான் என்னோட கேள்வி. ஆஸ் பர் லா வேற, ஆஸ் பர் பர்சனலா ஹியூமனிட்டி வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கு லா பிரகாரம் நான் பதில் சொல்றேன். இது வந்து பர்சனல் ஹியூமனிட்டி ரேஞ்சில் நாங்க பேசிட்டு இருக்கோம். பதினாறு நாள் காரியம் முடிட்டோம், படையல் வச்சு முடிக்கிட்டோம், அந்த கூப்பிட்டு வெளில வரட்டோம், நாங்க பேசுறோம். இன்னும் சொல்ல போனா நானே கொஞ்சம் கில்ட்டியா தான் போனேன். எப்படி தான் அவங்கள பார்க்கறது? இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு நண்பன் வீட்டில் ஒரு துயரம் இருந்துச்சு, என்னதான் இருந்தாலும் என்ன முகத்தோட வச்சுட்டு போய் பார்க்க முடியும், நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதில் தான் போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கு தான் தெரிஞ்சுது, அவங்க எங்களை விட இன்னும் வலுவாக இருக்காங்க. நாளைக்கு விஜய் நான் போய் அவங்கள பார்க்க போகும்போது விஜய் ஆறுதல் சொல்கிறாரோ இல்லையோ சொல்லுவார், அதை தாண்டி விஜயனாக்கு ஊக்கத்தை அவங்க கொடுக்குற லெவலில் இருக்காங்க. பல விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் தயவுசெய்து விஜயனாட்ட சொல்லுங்கன்னு. எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த நாற்பத்தோரு பேர் நான் பார்த்து அவங்க கிட்ட சொன்னது எல்லாத்தையும் விஜயனாட்ட சொல்லுவேன் நேரில் மீட் பண்ணும்போது. That is different. ஆனால் இன்று இருக்கிற நிலைமையை பார்த்தா அவங்க விஜயனாக்கு ஊக்கம் கொடுக்குற அளவில் இருக்காங்க. சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கும்போது இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லும்போது வேற ஒரு பரிமாணத்தில் உட்காந்துருக்காங்கன்னு தான் தெரியுது. ஆனால் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த குடும்பம் எங்கள் குடும்பமாக பா அப்போது எங்களோட முதல் ரெண்டு விஷயம், யார் வேணாலும் போட்டுவார் போட்டுட்டும் தூட்டுவார் தூட்டட்டும்னு விட்டாச்சு, போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தீங்க, இருக்கட்டும். ரெண்டு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். முதல் விஷயம், ஒரு பையன் எங்கள் கூட இருந்த பையனை தூக்கிட்டு இறந்தவங்க குடும்பத்துக்கு நம்ம கூட நிற்கணும். பதினாறு நாள் அவங்க வீட்டில் தினம் என்ன பண்ணுறாங்க எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யலாம் அப்படின்னு நிற்கிறோம். அடுத்தது கூட இருந்த ரெண்டு பசங்களை கொண்டு போயிட்டு தேவையே இல்லாமல் ஒரு பொய்யான கேஸில் உள்ளே வச்சிருக்காங்க, அவனை நான் வெளியில் எடுக்கணும். ரெண்டாவது. மூணாவது, தப்பு தப்பாக ஒரு இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணி இந்த தமிழக அரசும் தமிழக அரசில் இருக்கும் எல்லோரும் நீதிமன்றம் கொண்டு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மை பொய்யெல்லாம் தாண்டி இதை ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ஒரு லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் நான் பண்ணோன்னா சுப்ரீம் கோர்ட்டு தனி அங்கிருந்து தான் போகணும், அதுக்காக போகிற லீகல் ஃபார்மாலிட்டிஸ் செய்கிறாங்க. இவ்வளோ பேசுறீங்கல்ல, அசோக் சிங்வி தான் வந்து எங்களுக்கு வந்து தாவேக்காக்கு வந்து இதுவாக இருந்தார். ஐ மீன் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து இது போட்டிருந்தார் கேஸு, சரியா? அவரை ஏன் சார் இப்போ வந்து எடுக்காமல் போயிட்டார் கேஸு? கபில் சிபல் ஏன் வரல? Top ten people of Supreme Court lawyers வரமாட்டேன்ட்டாங்க, ஏன் வரல?
அது அவங்க விருப்பமா இருக்கலாம், என்ன வேணா காரணமா இருக்கலாம்.
என்ன சார் இதே தவெக இருங்க இருங்க இரு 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 இருங்க இரு வர எல்லாமே அப்படிதான் நடக்குது.
இல்லை, வழக்கமா ஒரு கான்ஸ்பிரசி சொல்லி ஒரு கான்ஸ்பிரசி சொல்லுவீங்கல்ல, இதுக்கு ஒன்று சொல்லிடுங்க, அதையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ம்
இதே இதே மணி அசோக் சிங்வியும் கபில் சிபலும் இருக்கும்போது வக்ஃப் போர்டுக்கு போகும்போது தாவேக்காக வந்து நின்னாங்களே, அவங்க ஆஜராங்க. இனியும் கேஸ் இருக்கே, எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸ் போடும்போது அதுலயும் அவங்க நின்று இருக்காங்களே, என்ன பிரச்சனை அவங்களுக்கு? ஏன் இந்த கேஸ் மட்டும் வரல? டாப் டென் பேர் எத்தனை கேட்டாலும் வரலையே நாலு நாளா.
ஏன் வரல நீ அதையும் சொல்லிடுங்க.
அதெல்லாம் இதெல்லாமே தான் பிரச்சனைகள். அதை தான் சொல்றல, எதை சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன் வரலன்னு கேட்கறேன்னு
இல்லை, நம்புறது இல்லை சார், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு ச சந்தேக கண்ணோடையே அணுகுறீங்கல்ல, அதுதானே சார் பிரச்சனையா இருக்கு.
எது சார்? பத்து பேர் வரலன்னு சொல்றோம், சந்தேக கட்டணம் அடுக்குனா நான் என்ன சார் பதில் சொல்லுவேன்?
ம் ம் அது தனிப்பட்ட காரணம் நிறைய கூட இருக்கலாம் சார், நம்ம எல்லாத்தையும் சந்தேகத்தோடய பார்க்க வேண்டுமா?
அதுதான் சார் சொல்ல சார் இருங்க சார் இருங்க சார், ரொம்ப சிம்பிள் சார்.
ம்
சரி, தனிப்பட்ட காரணம் சொல்றீங்க. அப்ப அந்த தனிப்பட்ட காரணம் இருக்கிறவரு வக்ஃப் போர்டுக்கு ஏன் சார் எடுத்தாரு? இப்போ ஏன் சார் எடுக்காம போறாரு? ஏன் எடுத்தார் அப்ப மட்டும்? ஓ, வக்ஃப் போர்டுனா எடுத்துப்போம், இதுனா எடுத்துப்போம். அவர் என்ன அவரோட சிவில் ஆயிரா? கிரிமினல் அஃபென்ஸ் எடுக்க மாட்டாரா? அவர் கிரிமினல் ஆயிரம் தானே, ஏன் எடுக்கல? எடுக்க ரெண்டுத்துக்குமே எடுக்கலன்னா நியாயம் இல்லை சார். அவர் கூட்டணியில் இருக்கார் சார், அவர் வந்து காங்கிரஸோட எம்பி சார், எடுக்க மாட்டார் சார்.
வாங்க, அது அதை தான் நான் அதை தான் கேட்குறேன் நான். அப்போ உங்களுக்கு அந்த சந்தேகம் தான் இருக்கான்னு கேட்குறேன்.
Exactly that is what I'm asking.
ஆ
வக்ஃப் போர்டுக்கு எடுத்தவர் அப்போ அதுக்கும் எடுக்காம இருந்தாருன்னா நியாயம் இருக்கு. வக்ஃப் போர்டுக்கு எடுப்பாராம், எஸ்ஐஆருக்கு எடுப்பாராம், ஆனா இதுக்கு மட்டும் எடுக்க மாட்டாராம். ஏன்? அப்ப என்னோட கேள்வி கரெக்ட் தானே? எதுக்குமே எடுக்கணும்னா நான் கேட்க போறது இல்லை சார், சொல்ல மாட்டேன். அப்போ அவங்க கூட்டணியில் இருக்காங்க, நம்ம எதிர்த்து நிற்கிறோம், அதனால அவங்க வரமாட்டாங்க, நியாயம். இந்த மூணு கேஸ் எடுக்க முடியும், ஆனா இந்த கேஸ் எடுக்க மாட்டாங்க. இது எப்படி எடுத்துக்க முடியும்? அப்போ இது எல்லாமே ஒரு கேள்விக்குறி ஆகுது இல்லை? அதே தான் நான் சொல்றேன், நான் எதுவுமே உங்ககிட்ட மறைச்சு பேசல, எல்லாத்துக்குமே ஆதாரத்தோட பேசுனேன். இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு டேட்டா போட்டு ஒன்று கொடுக்குறோம், இருபத்தாறு ஒன்று வருது, எட்டே முக்காலுக்கு வந்து எனக்கு வந்து நாமக்கல்ல கொடுத்துட்டாங்க, அங்கே வந்து மூணு மணிக்கு கொடுக்குறாங்க. ஒரு நெக்லிஜென்ஸ், ஒரு நெக்லிஜென்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா முதல் நாள் அவர் சொல்லிட்டாரு, அந்த டென்ஷன்லாம் மறந்துட்டாரு. ஆனா இங்க எப்படி பேசுறீங்க? ஆ ட்விட்டர்ல போட்டாங்க. ட்விட்டர் பார்த்தா சார் அரசியல் பண்ணுவீங்க, கவர்மெண்ட் நடக்கும். ஒரு ஒரு ட்விட்டர் ஒரு கட்சி ட்விட்டரை பார்த்துட்டு அதை அது அப்ப அதிகாரப்பூர்வமா அது வந்துச்சுன்னா அதை எடுத்துப்பீங்க.
அது அதிகாரப்பூர்வ பக்கத்துல தானே வந்திருக்கு, அந்த பக்கத்துல தானே வந்திருக்கு.
அது மட்டும்தான், அது மட்டும்தான் கணக்கு சார்.
வேற ஏதாவது ஃபேக்கா போட்டதை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை.
ரொம்ப அதான் சொல்றேன்.
அப்ப பைட்டு பைட்டு
அப்போ அப்ப ட்விட்டர்ல அப்ப ட்விட்டர் அதான் சொல்ல வரேன். அன்னைக்கு முன்னாடி நாள் கொடுத்துட்டாரு சார், அதுக்கப்புறம் மாறி இருக்கு சார்.
ஆ அப்ப கவனக்குறைவு தானே அது.
இதே அப்போ என்ன சார்?
அந்த கவனக்குறை பொறுப்பேற்றுக்கணும்ல.
அப்ப அந்த அப்ப அந்த நாங்க பண்ண ஒரு சின்ன நெக்லிஜென்ஸ்க்கு நாற்பத்தோரு பேர் செத்து போகலாம், எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு அரசாங்கம் சொல்லும்.
ம் ம் அது சின்னதாக நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்னு கேட்குறேன். அது இன்னைக்கு ஒரு பெரிய ஃபேக்டரா நிக்குது இல்ல, எவிடன்ஸோடதுல முக்கியமானதா இருக்குல்ல.
அதை தான் கேட்கிறேன் சார். நான் சொல்றேன் சரி சார், சூப்பர் சார், நான் சூப்பர் சார், நான் சூப்பர் சார், நான் போடுறேன். செந்தில் பாலாஜி தான் ஒரு உதாரணத்துக்கு, செந்தில் பாலாஜி தான் சதி செய்து இத்தனை பேரை கொன்னாரு அப்படின்னு நான் ட்விட்டர்ல போடுறேன். உடனே அரசாங்கத்தை எடுத்து செஞ்சிருமா வேலை?
உங்களை கைது பண்ணுவாங்க, நீங்க அவதூறு பரப்புறீங்க.
அவ்வளவுதான் இங்க மேட்ரு. நான் ஒரு விஷயத்தை போட்டேன்னா அது எப்படி உண்மை இல்லைன்னு கிடைக்கல. ஒரு ஓகே இவங்க சொல்லியிருக்காங்க, ஆனா நம்ம மூணு மணிக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம், இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்ட்டு அரசாங்கம் எடுக்க வேண்டிய வேலை அது.
உங்களுக்கு தெரியும் சார், மற்றவங்களுக்கு தெரியும் சார், அது உங்களுக்கு தெரியும் சார், தொண்டர்களுக்கு எப்படி தெரியும்?
அது அரசாங்க வேலை எடுக்க வேண்டிய சார், அரசாங்கம் எடுக்க வேண்டிய வேலை சார்.
தொண்டர்கள் தவெக ட்விட்டர் தானே பார்ப்பாங்க.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். பன்னெண்டு மணிக்கு வந்தானா, யோ மூணு மணிக்கு வரணும் போ, ஏன் நிக்கிறீங்க அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம் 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 இன்னைக்கு இந்த நம்ம பேசி திரு சவுந்தர நடிகர் சவுந்தரராஜன் அவர்கள் பேசின ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
காவல்துறை சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்போ
ரெண்டு ரெண்டே முக்காலுக்கு பேசுறாரு, இன்னும் ஒரு மணி நேரத்துல தலைவர் வந்துருவாருன்னு பேசுறாரு.
அங்கேருந்து வந்துட்டு தான் இருந்தாரு.
ஆ ஆனா எத்தனை மணிக்கு வந்தாரு சார்?
வரும்போது என்ன இருந்துச்சு?
எத்தனை மணிக்கு வந்தாரு சார்?
வரும்போது என்ன இருந்துச்சு சார்? நீங்க என்னமோ அவர் வந்து இல்ல எனக்கு புரியல, இல்ல இல்ல பன்னெண்டு ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
தண்ணிலாம் கொடுக்க முடியாது, நீ உங்களை நீங்களே தான் பார்த்துக்கணும், தண்ணிலாம் கொடுக்க அவர் பேசியிருக்காரு சார், மேல இருந்து
அது நான் இன்னும் நான் பார்க்கல அந்த வீடியோவை.
அந்த வீடியோ பேசியிருக்காரு.
நான் சவுந்தர் என் ஃப்ரெண்டு தான். நான் ஏன்னா இன்னைக்குமே வேற ஒரு சேனல் இதே கேள்வி கேட்டிருக்காங்க. அது உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அவரை நான் வந்து நாகப்பட்டினத்துல பார்த்தேன், கரூர்ல பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்ல வீடியோ வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு.
நான் ஞாபகம் சார், அது நாகப்பட்டினமா அது நாகப்பட்டினமா கரூரான்றதை நான் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
இல்ல சார், மேல இருந்து பேசுறாரு, அந்த வீடியோ வந்திருக்கு, சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு.
ஏன்னா லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி போட்டார் விஜய் நான் சொன்னார்ல, அது கரூர்ல நடந்த விஷயமே கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி கான்ஸ்பிரசிலாம் நிறையா இருக்குது. நான் சவுந்தர்கிட்ட பேசிட்டு அடுத்த காணொலியில உங்களுக்கு இதை நான் கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன்.
ஓகே ஓகே, நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சரியா? நடக்கும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் அக்டோபர் பதினேழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.